நம்ம வந்து இப்போ வந்து மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய அங்காளம்மன் கோயிலில் தாங்க இருக்கும். இது நீங்கள் பார்க்குற இடம் தான் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய நுழைவாயிலுங்க. இந்த இடத்துல பாருங்க, ஒருத்தர் வந்து திருமண தடைகள் நீங்குவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா மடிப்பிச்சை ஏந்தி இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுபோல் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பக்தர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த அங்காளம்மன் கோயில் வந்து நிறைய குறைகளை சொல்லி அம்மனோட வணங்கிட்டு போகிறாங்க. அந்த பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து தீர்த்து வைக்கிறதா சொல்லப்படுது. கண்டிப்பாக அதுவும் உண்மைதான். ஏன்கிட்ட நம்மளுக்கு நிறைய பிரச்சனைக்கு வந்து அம்மனை போய் வணங்கப்பட்டோம்னா அது மூலியமாக அம்மன் தீர்த்து வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் உள்ளே பார்க்கக்கூடிய ஒரு காட்சி பாருங்க, ஒரு தீராத வியாதி உள்ளவங்க வந்து இங்கே வந்து அம்மனுக்கு வந்து அரிசி மாவில் வந்து விளக்கு ஏற்றி அதை வயிற்றுல வச்சு படுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வியாதிகள் தீரணும்னு சொல்லிட்டு இதுபோல் பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணற்ற குறைகளோடு வரக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து அம்மன் வந்து நியாயமான குறைகளை தீர்த்து வைக்கிறதாக மலையனூர் சொல்லப்படுதுங்க. கண்டிப்பாக இந்த மலையனூர் பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் மாவட்டத்துக்கும் எங்களுடைய செஞ்சி பகுதிக்கும் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் தாங்க சொல்லலாம். நீங்கள் வந்து மற்ற நாட்களில் வந்தீங்கன்னா வந்து அமாவாசை தவிர்த்து மற்ற நாட்கள் வந்தால் இங்கே வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். நீங்களும் அம்மனை வந்து சிறப்பாக தரிசனம் செய்துட்டு போகலாங்க. எந்த வகையில் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்து நம்ம கோயிலுக்கு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ரொம்பவும் கம்மியாக தாங்க இருக்குது. நீங்கள் அப்படியே உள்ளே கொஞ்சம் போனீங்கன்னா அம்மனுடைய அலங்காரமும் ஐயப்பனுடைய அலங்காரமும் இங்கே பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்துட்டு நீங்கள் உள்ளே போகலாம். இதான் வந்து மூலஸ்தானம். அதாவது அம்மன் வந்து ஊஞ்சல் உற்சவம் செய்யக்கூடிய இடம் தாங்க இந்த இடம். இந்த இடத்துல வந்து மக்கள் எல்லாம் இப்போ வந்து வணங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அப்படியே வந்து உங்களுடைய இடது பக்கத்தில் வந்தீங்கன்னா உள்ளே ஒரு சுற்றி வர இடங்கள் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் நெய் தீபம் ஏற்றிட்டு அம்மனுடைய பிரகாரத்தை சுற்றி வரலாங்க. இதுபோல் வந்து நிறைய விசேஷங்கள் வந்து நம்ம மலையனூரில் நிறைய விசேஷங்களும் அற்புதங்களும் இருக்குங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய அற்புதங்கள் நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் மற்றும் பார்த்திங்கன்னா மன வியாதிகள் எல்லாமே தீர்றதுக்கு இந்த அம்மனுடைய ஆலயத்துக்கு வந்து வணங்கிட்டு போகிறாங்க. அந்த ஒரு வகையில் தாங்க இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடை தவிர்த்து ஆந்திரா, கேரளா, ஏன் வெளிநாடுகளிலிருந்து கூட மக்கள் வந்து இங்கே வந்து வணங்கிட்டு போகிறாங்க. அந்தளவுக்கு ஒரு சக்தி மிகுந்த அம்மனாக நம்ம அங்காளம்மன் விளங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்குற ஒரு காட்சி தான் பாருங்கள். ஏதாவது ஊஞ்சல் உற்சவத்துடைய அம்மனுங்க. இந்த அம்மனை தான் வந்து அமாவாசை அன்னைக்கு தாலாட்டு செய்வாங்க. அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து அம்மனுடைய ஆலயத்தை வந்து கூட்டங்கள் கம்மியாகவும் இருக்குது. நம்ம வந்து அம்மன் வணங்கி.